Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் தவறியல்பு. தவறியல்பில் அதுவும் பாதி 55வது நூற்பாவோட முடிச்சிருக்கோம் முதல் சாப்டரில். அதாவது இப்போ நம்மளுடைய இன்னொரு சேனலான தமிழ் குரு அகாடமி யூடியூப் சேனலில் தான் ஃபஸ்ட்டு புலமை இலக்கணம் அப்படிங்கிறது முதல்ல தேற்றம், அந்த தெளிவு ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சின்னு பார்க்குற பொழுது இந்த BS Tamil Academy YouTube சேனலில் தவறு இயல்பில் பாதி கொடுத்துருக்கோம். அந்த தவறு இயல்பினுடைய தொடர்ச்சியை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பொறுமையாக கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு நூற்பாவுமே உங்களுடைய மனசில் எப்பொழுதுமே நிலைச்சிருக்கும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
56வது நூற்பா. வீணே விரிப்பினும் விரித்தலை சுருக்கினும் மாணார் புலவோர் மதியார் அன்றே. வீணே விரிப்பினும் தேவையில்லாமல் விரித்து சொல்கிறதும், விரித்தலை சுருக்கினும் விளக்கமாக சொல்ல வேண்டிய இடங்கள்ல அதை என்ன பண்ணுறது, சுருக்கி சொல்கிறது. ஸோ சுருக்கமாக சொல்லக்கூடிய இடத்துல விரித்து சொல்கிறதும், விரிவாக சொல்லக்கூடிய இடத்துல சுருக்கி சொல்கிறதும். அப்படி சொன்னால் மானார் புலவோர் மதியார் அன்றே. மானார் புலவோர், அந்த மானார் புலவோர் அப்படிங்கிறது கல்வி சிறப்புடைய புலவர்கள். அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, மதியார் அன்றே, அதை வந்து மதிக்க மாட்டாங்க, நீ சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை போற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வீணே விரிப்பினும் விரித்தலை சுருக்கினும் மானார் புலவோர் மதியார் அன்றே. வீணா விரித்து சொல்கிறதும், விரித்து சொல்லக்கூடிய இடத்துல சுருக்கமாக சொல்கிறதையும் கல்வி சிறப்புடைய பெரியோர்கள் மானார் புலவோர் என்ன பண்ண மாட்டாங்க, மதியார் அன்றே. அத்தை அப்படி சொல்லக்கூடிய அந்த பாடலோ இல்லை ஒரு படைப்போ எதுவாக இருந்தாலும் அதை என்ன பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வெளிர படலும் வெளிர பாடலும் வேறொரு கலை என இருள கூறலும் இடத்தால் இசையுமே. வெளிர பாடலும், இந்த இடத்துல வந்து ஒரு பேச்சு வழக்க சொல்கிறாங்க. ஒரு வெண்மையான ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு பேச்சு வழக்கு சொற்கள் இருக்கும். அப்படி பார்க்குற பொழுது அதில் அந்த வெளிர பாடலும், ஸோ அந்த வழக்கு மொழி சொற்களை பயன்படுத்துதலும், வேறொரு கலையென இருளக்கூறலும். ஸோ அந்த அதே சமயத்தில் ஒரு கருத்துக்கள் நிறைந்த இடத்துல வந்து ஒரு இது தமிழ்தானா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கடுமையான சொற்களை போட்டு புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய வகையிலையும் கூறுதலும் இடத்தால் இசையுமே. அப்படி சொல்லக்கூடிய பாடல் எப்படிப்பட்டதாக இருக்கும், ஸோ சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒன்றுமில்லை, இப்போ ஒரு கவிதை சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா, யாரோ அழைத்தது போல் இருந்தது, நீ அல்ல உன் நினைவு அப்படின்னு ஒரு கவிதை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கவிதை அப்படிங்கிறது கேட்கறதுக்கு எளிமையா இருக்கு, அந்த ஒவ்வொரு பேச்சு வழக்கில் அமைந்த மாதிரியும் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படி சொல்ற போது எப்படி இருக்கும்? வெளிர பாடலும், ஸோ வழக்கு மொழி சொற்கள் அப்படி. அதே சமயத்துல வேறொரு கலை என, இப்போ காளமேக புலவர் பாடல்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தித்தித்தை அப்படின்னு சொல்லி படிப்பார். அந்த பாடல் வந்து அந்த பாடலினுடைய வரிகள், அந்த சொல்லினுடைய கருத்துக்களை புரிஞ்சா மட்டும்தான் அந்த பாடலினுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி பாடக்கூடிய பாடலானது எப்படிப்பட்டதாக இருக்கும்? இடத்தால் இசையுமே, சூழலுக்கு ஏற்ற வகையில் இப்படி பாடக்கூடிய பாடல்களை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நூற்பா, தன்னுடை சமய தலைவனை பரவா நுல்வழி புலமை நுவல்கையும் தவறே. தன்னுடைய சமய தலைவனை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிற பொழுது அந்த சமய தலைவனை, அந்த தலைவன்கிற போது இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? ஒரு சமயமாக இருக்கணும், அந்த சமயத்தினுடைய தலைவன் அந்த தெய்வமாக இருக்கணும், அந்த தெய்வத்தை அடிபணிந்து இருக்கக்கூடிய ஒரு குருவாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடியவங்களை போற்றாத நுல்வழி புலமை நுவல்கையும் தவறே. ஸோ அப்படி ஒரு தெய்வத்தையோ ஒரு சமயத்தையோ ஒரு குருவையோ பரவா போற்றாது இருக்கக்கூடிய நூல்களை, அந்த பிற சமய நூல்களை வச்சுட்டு நுவல்கையும் தவறே, அத்தகைய நூல்களை ஒரு கருவியாக வச்சுக்கொண்டு ஒரு கற்பித்தல் அப்படிங்கிறது, நுவல்கையும் கற்பித்தல் அப்படிங்கிறது ஒரு பிழையாகும், தவறாகும் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய சமய தலைவனை, நாம ஒரு சமயத்தில் இருக்கிற பொழுது அந்த சமய தலைவனை, அதாவது ஒரு தெய்வத்தையோ ஒரு சமயத்தையோ பற்றி சொல்லும் பொழுது பிற சமய நூல்களை, நம்மளுடைய சமயத்தையவே ஒரு கருவியாக எடுத்துக்கொள்ளாத ஒரு சமயத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நூலை ஒரு கருவியாக கொண்டு கற்பித்தல் அப்படிங்கிறது பிழையாகும் அப்படின்னு சொல்றார். அடுத்த நூற்பா, பொது நூற்சொல்லையும் போற்றுனர் மொழியையும் சதுரளவே என சாற்றல் ஓர் தவறே. பொது நூற் சொல்லையும் போற்றுனர் மொழியும், இந்த இடத்துல பொது நூற் சொல்லையும் அப்படிங்கிறது எல்லோராலும் சிறப்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூலின் கருத்துக்கள். போற்றுனர் மொழியும், அப்படிப்பட்ட நூலை என்ன பண்றாங்க? போற்றுகிறாங்க. ஸோ இந்த நூல் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு படைப்பு வருது, அந்த படைப்பை பலர் படிக்கிறாங்க. அந்த படிப்பை அந்த படைப்பை படிக்கிற போது என்ன சொல்லுவாங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய கூற்றுக்களை சதுரளவே என சாற்றல் ஒரு தவறே. அப்படி சொல்றது அறிவற்றது அப்படின்னு சொல்றது என்னது, ஒரு தவறு. சாற்றல் ஒரு தவறு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்கு பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த கருத்தை எல்லாம் அப்படியே போட்டு இல்லை இந்த படம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்றதும் என்னது, தவறு அப்படின்னு சொல்றாங்க. பொது நூற்சொல்லையும் போற்றுணர் மொழியும் சதுரளவே சாற்றல் ஒரு தவறே. எல்லோராலும் சிறப்புடையதாக சொல்லக்கூடிய ஒரு நூலை, அந்த நூலினுடைய சிறப்பை பாராட்டுபவர்களின் கூற்றுக்களையும் நூலினுடைய கருத்துக்களையும் மற்றவங்க பாராட்டி சொல்லுவாங்க, இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூற்றுக்களையும் தவறு, அது வந்து ஒரு அறிவற்றது அப்படின்னு சொல்றதும் என்னது, ஒரு தவறு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, பொருள் நயம் தோன்றும் பொருட்டில் பொது நூல் கலை உணர் மாக்கள் கழறும் காதை பற்றி பேச பாடாது எனல் பழுதே. பொருள் நயம் தோன்றும் பொருட்டில் பொதுநூல், ஒரு நல்ல கருத்து கூறக்கூடிய அளவுல ஒரு படைப்பு, ஒரு நூல் படைக்கிறாங்க. அப்படி அந்த நூல் எழுதும் பொழுது கலை உணர் மாக்கள், ஸோ பாமர மக்களால் சொல்லப்பட்ட ஒரு பழைய வரலாறுன்னு வச்சுக்கோங்க. அந்த வரலாற்றை பற்றி பேச பாடாது எனல் பழுதே. ஸோ அந்த பாமரர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் வந்து நம்மளுடைய படைப்புல சொல்றதா, அது வேண்டாம், அப்படி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதும் தவறு அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து ஹோமர் எழுதிய இலியட், ஒடிசி, இப்போ நம்மளுடைய இலக்கியங்கள் எல்லாமே எப்படின்னா பெரிய புராணம் அதெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னா செவிவழி செய்திகளாக கேட்கப்பட்டு ஒரு கற்பனை கலந்து எழுதப்பட்ட படைப்பு தான் அது. இப்போ நாட்டுப்புற பாடல்களாக இருக்கட்டும், நாட்டுப்புற கதைகளாக இருக்கட்டும், எல்லாமே எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஸோ பரம்பரை பரம்பரையாக கேட்கப்பட்டு எழுதப்பட்டு அதிலிருந்து வரப்பட்டது தான். ஸோ அப்படி எழுதுகிற போது நான் நாட்டுப்புற பாடல்கள் எழுதுகிறேன், அதை பற்றி ப்ராஜெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பொழுது என்ன பண்ண முடியும்? செவி வழியாக கேட்கப்பட்ட செய்திகளை தான் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு எடுத்துக்குவோம். அப்படி எழுதுகிற போது நாங்கள் வந்து பாமரர்கள் சொல்ல பாட்டை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா அந்த அந்த மாதிரி ஒரு படைப்பை எழுதவே முடியாது. அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஸோ மறுபடியும் பார்த்தலாம். பொருள் நயம் தோன்றும் பொருட்டில் பொதுநூல் கலை உணர் மாக்கள் கலரும் காதை பற்றி பேச பாடாது எனல் பழுதே.
அடுத்து சேவித்து ஒருவர் பின் செல்வார் புலமையில் பாடல் விற்று அலைவார் பரிசு கேடு இனிதே. சேவித்து ஒருவர் பின் செல்வார். ஒரு அரசவை அப்படின்னு சொல்லி இருக்கிற பொழுது அந்த அரசனுக்கு கீழே என்ன பண்ணுவான், அடிமைப்பட்டு ஒருத்தன் அவனுக்கு பின்னாடியே போயிட்டு இருப்பான். அப்போ அவன் என்ன கொடுக்குறானோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த பொருட்களை வச்சு அந்த புலவன் வந்து வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த புலமையில புலமையில் பாடல் விற்று அலைவார் பரிசு கேடு இனிதே. அப்படி வாழ்றதுக்கும் பாடல் விற்று அலைவார், ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அந்த தலைவனுடைய சிறப்புகளை சொல்லி அவன் கொடுக்கக்கூடிய ஒரு சில பரிசுகளை மட்டும் வச்சு வாழ்க்கை நடத்தக்கூடிய அந்த பாடல் ஆசிரியனுடைய அந்த புலவனினுடைய இழிவு என்னது ஒரு உயர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செல்வனுக்கு கீழே அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு புலவனை விட புலமையில் பாடல் விற்று அலைவார். ஸோ பாடல்களை பாடி ஒரு பரிசில் தரக்கூடிய அந்த பரிசை நம்பி வாழக்கூடிய ஒரு இரவலரின் இழிவும் கூட எப்படிப்பட்டதாக இருக்கும், உயர்ந்ததாக இருக்கும். ஸோ அப்படி பெறக்கூடிய ஒரு பரிசு என்னது, இனிதே அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவிஷன் பார்த்துடலாம். வீணே விரிப்பினும் விருத்தலை சுருக்கினும் மானார் புலவோர் மதியர் அன்றே. ஸோ சுருக்க வேண்டிய இடத்துல சுருக்கி சொல்லணும். ஆனால் அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் விரிவாக சொல்லிட்டும் விரிவாக சொல்ல வேண்டியதை சுருக்கமாக சொன்னாலும் சிறப்புடைய புலவர்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வெளிர பாடலும் வேறொரு கலையென இருளக்கூறலும் இடத்தால் இசையுமே. ஸோ பேச்சு வழக்கில் அமையக்கூடிய ஒரு படைப்பாக இருக்கட்டும், ஒரு கடுமையான ஒரு சொற்களால் சொல்லப்பட்ட ஒரு படைப்பாக இருக்கட்டும். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லலாம் அப்படின்னா, தன்னுடைய திறனை ஒரு மற்றவங்களை தெரிவிக்கிறதுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணும், அவங்களுக்கு புரியாத வகையில் ஒரு படைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு இடத்துக்கு ஏற்ற வகையில், ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது 58ல் தன்னுடைய சமய தலைவனை பரவா நூல்வழி புலமை நுவல் கையும் தவறே. ஸோ தன்னுடைய சமயத்தையும் தன்னுடைய தெய்வத்தையும் குருவையும் போற்றாத ஒரு படைப்பை வச்சு அதை ஒரு கருவியாக வச்சு ஒரு கற்பித்தல் அப்படிங்கிறது தவறு அப்படின்னு சொன்னார். அடுத்தது பொது நூற்சொல்லையும் போற்றுனர் மொழியும் சதுரளவே என சாற்றுலர் ஓர் தவறே. எல்லோராலும் ஒரு நல்ல நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலினுடைய கருத்தையும் அந்த நூலை பற்றி சிறப்பாக சொன்ன கூற்றுக்களையும் சதுரளவே தவறு அப்படின்னு சொல்றதும் என்னது ஒரு தவறு அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பொருள் நயம் தோன்றும் பொருட்டில் பொது நூல் கலையுணர்மாக்கள் கலரும் காதை.
நல்ல ஒரு படைப்பு படைக்கிற பொழுது பாமர மக்கள் சொன்ன கருத்துக்களை எப்படி சொல்கிறது, அப்படி சொல்லாமல் விடுறதும் என்னது ஒரு தவறு அப்படின்னு பார்த்தோம். சேவித்து ஒருவர் பின் செல்வார் புலமையில் பாடல் விற்று அலைவார் பரிசு கேடு இனிதே. ஒரு செல்வன்கிட்டயே இருந்து அடிமைப்பட்டு இருக்கிறதுக்கு ஒரு கவிஞன் தன்னுடைய பாடல்களை ஒரு சில தலைவர்கள்கிட்ட பாடி அப்படி பெறக்கூடிய ஒரு சில பொருட்களை பெற்று வாழ்வது அப்படிங்கிறது ஒரு இனிது அப்படின்னு சொல்லிக்கிறார். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.